மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த திருமுல்லைவாசலில் ஜமாலியா சையது யாசின் மௌலானா தர்கா அமைந்துள்ளது. இந்த தர்காவில் ஆண்டுதோறும் கந்தூரி விழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு நடைபெற்ற விழாவில் முக்கிய நிகழ்ச்சியான சந்தனக்கூடு வைபவத்தை முன்னிட்டு சந்தனக்குடம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு சையது யாசின் மௌலானா சமாதியில் சந்தனம் பூசும் நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு துவா ஓதி வழிபாடு நடைபெற்றது. மேலும் மத நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் போற்றும் விதமாக அனைத்து மதங்களையும் சேர்ந்தவர்கள் உட்பட பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்று வழிபாடு செய்தனர். இந்த கந்தூரி விழாவில் தஞ்சை, சென்னை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் இலங்கை, லண்டன், துபாய் உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்தும் மௌலானாவின் கலிபாக்கள், சீடர்கள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி பாராளுமன்றத்தில் புதிதாக இயற்றப்பட்டு குற்றவியல் சட்டங்கள் குறித்து மாவட்ட காவல்துறையில் பணிபுரியும் ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர்களுக்கான ஒருநாள் பயிற்சி முகாம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த பயிற்சி முகாமில் அரசு வழக்கறிஞர் சிவகுமார் கலந்து கொண்டு இந்த சட்டங்கள் குறித்து காவல்துறையினருக்கு விளக்கி கூறினார். இம்முகாமில் காவல்துறை அதிகாரிகள், ஆய்வாளர்கள் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்டம் அரியூர் மலைக்கோடியிலிருந்து பெண்ணாத்தூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ள ஆவாரம்பாளையம் பகுதியில் இயங்கி வரும் பெட்ரோல் நிலையத்தில் பெண் ஒருவர் பெட்ரோல் போட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அதே பெட்ரோல் நிலையத்தில் பெட்ரோல் போட வந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து அங்கிருந்த பெண்ணின் மீது மோதியுள்ளது. மேலும் பெட்ரோல் பங்கின் இயந்திரம் உடைந்து விழுந்துள்ளது. பின்னர் காரில் வந்தவர்கள் படுகாயமடைந்த பெண்ணை மீட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இது தொடர்பான பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. மயிலாடுதுறையில் வளரிளம் பெண்களுக்கான விழிப்புணர்வு கலந்தாய்வுக் கூட்டம் மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, குடும்ப நலம் மற்றும் பொது சுகாதாரத்துறை சார்பில் மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மாவட்ட அலுவலர் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட சுகாதாரத்துறை தாய் சேய் நல அலுவலர் அம்பிகா உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு மயிலாடுதுறை மாவட்டத்தில் திருமணமாகாத பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறுமிகள் கர்ப்பம் குறித்து உடனடியாக தகவல் தெரிவிக்க சுகாதார செவிலியர்களுக்கு அறிவுறுத்தினர். மேலும் வளரிளம் பெண்கள் முறையற்ற கர்ப்பம் தடுத்தல், பெண்களுக்கான பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் குறித்து கலந்து ஆலோசிக்கப்பட்டது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள மொட்டனூத்து கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜெயராமன். இவர் வளர்த்து வந்த குட்டி நாய் ஒன்று மூன்று நாட்களுக்கு முன்பு காணாமல் போனது. பின்னர் ஜெயராமன் பல இடங்களில் தேடியும் கிடைக்காத நிலையில் அருகே உள்ள நூறு அடி ஆழம் கொண்ட தண்ணீர் உள்ள கிணறு ஒன்றில் தவறி விழுந்து குட்டி நாய் உயிருக்கு போராடி வந்தது தெரியவந்தது. இதையடுத்து ஜெயராமன் கொடுத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற ஆண்டிப்பட்டி தீயணைப்புத் துறையினர் கயிறு கட்டி உள்ளே இறங்கி சுமார் ஒரு மணி நேரம் போராடி குட்டி நாயை பத்திரமாக மீட்டனர். பின்னர் குட்டி நாய்க்கு பிஸ்கெட் வழங்கி உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர். சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே சுண்ணாம்புக்குட்டை பகுதியைச் சேர்ந்தவர் கூலி தொழிலாளி பெருமாள். இவர் நாட்டாம்பாளையம் சென்றுவிட்டு சங்ககிரி செல்வதற்காக ஈரோடு பிரிவு சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது சங்ககிரியிலிருந்து பவானி நோக்கி சென்ற அரசு பேருந்து மீது இருசக்கர வாகனம் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த பெருமாளை அருகிலிருந்தவர்கள் மீட்டு சங்ககிரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்த நிலையில் அங்கு பரிசோதனை மேற்கொண்ட மருத்துவர்கள் அவர் வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து சங்ககிரி போலீசார் வழக்கு பதிந்து விபத்து குறித்து விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகி அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகர் பகுதியில் கருணாநிதி என்பவருக்கு சொந்தமான பெட்ரோல் நிலையம் உள்ளது. இங்கு ஆயக்கரன்புலம் கிராமத்தைச் சேர்ந்த கார்த்தி என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினேழு வரை மேலாளராக பணியாற்றியுள்ளார். இவர் தனது பணிக்காலத்தில் சுமார் நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாயை கையாடல் செய்தது தெரியவந்துள்ளது. இதுகுறித்து திருவாரூர் மாவட்ட குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் பெட்ரோல் நிலையம் உரிமையாளர் கருணாநிதி அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கார்த்திக்கை தேடி வந்தனர். இந்நிலையில் தலைமறைவாக இருந்த கார்த்திக் வேதாரண்யத்தில் இருப்பதாக தெரியவந்ததை தொடர்ந்து போலீசார் கார்த்தியை அதிரடியாக கைது செய்து அவரிடம் மோசடி சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நெல்லை மாவட்டம் ஆலங்குளம் கடங்கநேரி பகுதியைச் சேர்ந்தவர் மாதவன். இவருக்கு திருமணமாகி நான்கு குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் இவர் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் கடற்கரை அருகில் உள்ள ஐயா கோவில் பகுதியில் மது அருந்திவிட்டு தனது அருகில் வைத்திருந்த பெட்ரோலை தனது உடலில் ஊற்றி தீக்குளிக்க முயன்றுள்ளார். இதனையடுத்து அங்கிருந்தவர்கள் உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து அங்கு வந்தவர்கள் அவரை மீட்டு முதலுதவி சிகிச்சைக்காக திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் நூறு சதவீத தீக்காயங்களுடன் இருந்த அவரை மேல் சிகிச்சைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து மாதவன் தற்கொலைக்கு முயன்ற காரணம் குறித்து திருச்செந்தூர் தாலுகா காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் ஆர் பி புதூர் பகுதியைச் சேர்ந்த அருண் சிக்ரியா தம்பதியினர் இரண்டு குழந்தைகளுடன் சேலத்திற்கு சென்றுவிட்டு மீண்டும் நாமக்கல் நோக்கி இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது ராசிபுரம் அடுத்த புதுச்சத்திரம் அருகே சேலம் நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது இருசக்கர வாகனம் திடீரென தீப்பற்றியுள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அவர்கள் உடனடியாக இருசக்கர வாகனத்தில் இருந்து இறங்கினர். பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருப்பினும் இருசக்கர வாகனம் தீயிலிருந்து நாசமானது.
ராமநாதபுரம் அருகே உள்ள ஆர் எஸ் மடை பகுதியில் உள்ள அமிர்தா பள்ளியில் கேரள மாநிலம் கொச்சியில் உள்ள அமிர்தா மருத்துவமனை சார்பில் இலவச இதய பரிசோதனை முகாம் நடத்தப்பட்டது. இம்முகாமில் கலந்து கொண்ட நோய் பாதிப்புகள் கண்டறியப்பட்ட குழந்தைகளுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் தூத்துக்குடி மற்றும் தென்காசி மாவட்டங்களைச் சேர்ந்த குழந்தைகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள நாலாட்டின்புதூர் வி பி சிந்தன் நகரை சேர்ந்தவர் மணி. இவர் ஊத்துப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு தனது குடும்பத்துடன் கோவையில் படிக்கும் தனது மகளை பார்க்க சென்றுள்ளார். இந்நிலையில் மணி வீட்டில் பணிபுரியக்கூடிய பணிப்பெண் வீட்டிற்கு வந்தபோது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதையடுத்து அவர் மணிக்கும் நாலாட்டின்புதூர் போலீசாருக்கும் தகவல் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தபோது மர்ம நபர்கள் பீரோவை உடைத்து தங்க நகைகளை திருடி சென்றது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து கைரேகை நிபுணர்களை வரவழைத்து தடயங்களை சேகரித்ததுடன் அப்பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் அதிகரித்து வரும் இணையவழி குற்றங்களை கட்டுப்படுத்த கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சிவசங்கர் தலைமையில் இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் போக்குவரத்து காவல்துறையினர் உதவியுடன் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொண்டு பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கினர். மயிலாடுதுறை பேருந்து நிலையத்தில் ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்கள், அரசு பேருந்துகளில் விழிப்புணர்வு ஸ்டிக்கர்களை ஒட்டியும் சைபர் கிரைம் குற்றங்கள் குறித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி பொதுமக்களிடம் இணைய வழியை கவனமாக கையாளுமாறும் பிரச்சாரம் செய்தனர். மதுரை மாவட்டம் தென்பழஞ்சி அருகே பெரிய சாக்கிலிப்பட்டியை சேர்ந்தவர் மூக்கையா. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரான இவர் திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு தனது சொந்த வேலை தொடர்பாக அதிகாரிகளை சந்தித்துவிட்டு மீண்டும் தனது வீட்டிற்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். இதனிடையே பழங்காநத்தத்திலிருந்து தோப்பூர் வரை உள்ள சாலையின் இருபுறமும் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நாற்பது கோடி ரூபாய் செலவில் கழிவுநீர் கால்வாய் மற்றும் சாலை விரிவாக்கப் பணி நடைபெற்று வருவதால் சாலையில் ஆங்காங்கே குண்டும் குழியுமாக உள்ளது. இந்நிலையில் மூக்கையாவின் இருசக்கர வாகனம் சாலையின் மேடு பள்ளத்தில் ஏறி இறங்கும் பொழுது நிலை தடுமாறி பின்னால் வந்த டாரஸ் லாரியின் பக்கவாட்டில் சிக்கியது. இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த மூக்கையா தலையில் லாரியின் பின் சக்கரம் ஏறி இறங்கியதில் சம்பவ இடத்திலேயே அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். விபத்து குறித்து போக்குவரத்து குற்றப்புலனாய்வு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையடிவார கிராமமான பாலங்கோம்பியை சேர்ந்த விவசாய தம்பதியினர் வேல்முருகன், கோமதி. இவர்களுக்கு சொந்தமான இரண்டரை ஏக்கர் பரப்பளவு உள்ள தோட்டம் மற்றும் காடு கிராமத்தின் அருகே உள்ளது. இந்த தோட்டத்தில் தினந்தோறும் இரவில் அதே கிராமத்தை சேர்ந்த காளிராஜ் என்பவர் அரசு அனுமதி பெறாமலும் திருட்டுத்தனமாகவும் செம்மண், கிராவல் அள்ளி ஆண்டிப்பட்டி மற்றும் தேனி பகுதியில் அதிக விலைக்கு விற்பனை செய்து வருவதாக கோமதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகே பிளாமிச்சம்பட்டியில் கோயில் திருவிழாவை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு நுங்கு வண்டி பந்தயம் நடைபெற்றது. பாரம்பரிய விளையாட்டினை மீட்டெடுக்கும் விதமாக நடைபெற்ற இப்போட்டியில் ஆர்வத்துடன் சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை இருபத்தி இரண்டு பேர் கலந்து கொண்டனர். கல்லல் சாலையில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இந்த பந்தயத்தில் சிறுகுச்சியை கொண்டு நுங்கு வண்டியை லாபகமாகவும் விரைவாகவும் வீரர்கள் ஓட்டிச் சென்றனர். இப்போட்டியில் முதலிடம் பிடித்த வீரருக்கு எல்இடி டிவி பரிசாக வழங்கி கௌரவிக்கப்பட்டது. போட்டியினை பனங்குடி, பிலாமிச்சம்பட்டி, நடராஜபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக கைதட்டி கண்டு ரசித்தனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலியை அடுத்த கீழ்கொள்ளை கிராமத்தைச் சேர்ந்தவர் ராஜ்குமார். இவர் அதிக மதுபோதையில் தனது இருசக்கர வாகனத்தை இயக்கியுள்ளார். அப்பொழுது ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் ராஜ்குமாரை சோதனை செய்தபொழுது அவர் குடித்து இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து வாகனத்தை பறிமுதல் செய்து நெய்வேலி நகர காவல் நிலையத்திற்கு ராஜ்குமாரை அழைத்து சென்றுள்ளனர். இந்நிலையில் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்துவிட்டு ராஜ்குமாரை வீட்டிற்கு அனுப்பிவிட்டதாக காவல்துறை சார்பாக கூறப்படும் நிலையில் வடக்கு காவல் நிலையம் அருகே ராஜ்குமார் இறந்த நிலையில் சடலமாக கிடந்துள்ளார். இந்த நிலையில் ராஜ்குமாரின் உடலில் ஏராளமான காயங்கள் உள்ளதாகவும் காவல்துறையினர் தாக்கியதால் தான் உயிரிழந்ததாக கூறி ராஜ்குமாரின் உறவினர்கள் சென்னை கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் முல்லைப் பெரியாறு அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையின் காரணமாகவும் தமிழகம் மற்றும் கேரளா எல்லைப் பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழையின் காரணமாகவும் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. அதன்படி நூற்று நாற்பத்தி இரண்டு அடி கொண்ட முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டம் நூற்று பதினெட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடியாக உயர்ந்துள்ளது. மேலும் அணைக்கு வரும் நீர்வரத்து இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தெட்டு கன அடியாகவும் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு நூறு கன அடியாகவும் உள்ளது. கடந்த ஒரு வார காலத்தில் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக இரண்டு அடிக்கு மேல் அணையின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. மேலும் மழை தொடர்ந்து பெய்து வந்தால் நீர்வரத்து அதிகரித்து விவசாய நிலங்களுக்கு தேவையான நீர் கிடைக்கும் என விவசாயிகள் எதிர்பார்த்துள்ளனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த கொட்டாரக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்தவர் மணிகண்டன். இவருக்கு ஜானுஷா, பாலமித்ரன் என இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் இவர்கள் ஊரில் நடைபெற்ற மாரியம்மன் கோவில் திருவிழாவிற்காக மணிகண்டனின் தங்கை அறிவழகி என்பவர் தனது மகள்களான லாவண்யா, லக்ஷ்மிதா ஆகியோருடன் வந்துள்ளார். அப்போது குழந்தைகள் நாலு பேரும் சேர்ந்து விளையாடிக் கொண்டிருந்த போது பல் துலக்கும் பேஸ்ட் என நினைத்து எலி பேஸ்டை பயன்படுத்தி பல் துலக்கியுள்ளனர். இதனை கண்ட அறிவழகி குழந்தைகளை உடனடியாக மீட்டு விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து வந்துள்ளனர். இதுகுறித்து ஆலடி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.